சுத்தி டயர்டாக எனக்கு.
செம போர் அடிக்குதுல. எங்க பார்த்தாலும் லவர்ஸா உட்காந்துருக்காங்க.
எங்க சுத்தி சுத்தி டயர்டாக.
நீ எனக்கு லவர்ஸ் கூட ஒண்ணு கூட
என்ன பண்ணிட்டு
அங்க பாரு, அவன் உட்காந்து ஒருத்தன்
கிஃப்ட் பண்ணல.
இன்னைக்கு என் பர்த்டே.
கிஸ் வச்சுக்கிறான்.
பர்த்டே அப்ப அதெல்லாம் நீ கரெக்டா பாப்ப தானே?
இதே வேலையை தான் நானுங்க அப்புறம் பார்க்க. அதுதான் கண்ணுக்கு தெரியுது அதிகமா. அப்ப நான் அதை தான் பார்க்க முடியும். ஏய் லூசு, என்னடா பண்றீங்க? யார் யார்?
பயந்துட்டேன் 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 பயந்துட்டேன். நீ சும்மாவே உன் மூஞ்ச காட்டலாமே. வாய்ப்பு
ஆமா, இந்த சைடு வா. உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
நீங்கெல்லாம் புதர்ல வேலையில இங்க வந்து உட்காந்து இருக்கிறீங்க.
சரி இது முன்னாடி.
இதுவா உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
நான் இன்னைக்கு என் பர்த்டே என்ன கிஃப்ட் எடுத்துட்டு வந்தீங்க?
ஃபர்ஸ்ட் கை விஷயம் மினிமம் அப்படின்னு சொன்னேன்.
ஆஹா, நான்
ஆள வச்சுக்க எனக்கு கை கொடுக்குற வெக்கமா இல்ல உனக்கு?
நான் ஃப்ரெண்டு தானே வச்சுட்டேன்.
நான் இவ்வளோ நேரம் அதை தான் பார்த்துட்டு கிடக்குறேன். எல்லாம் என்ன பண்றாங்க?
நீ கை கொடுக்க மாட்டியா?
ஆஹா, எனக்கு ஃபர்ஸ்ட் ட்ரீட் கொடுத்தா.
அப்ப
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ஐயோ, சரி
சரி, ட்ரீட்டுங்க.
ட்ரீட்
ட்ரீட்டா?
ஆ, வேற
ட்ரீட் வேணுமா? ஆமா. நம்ம மாதிரி உனக்கு ட்ரீட் வேணுமா?
ஆமா, சரி பிஞ்சுக்கோ.
அர்ஜென்டா வந்து போய் எடுத்துன்னு வரட்டா?
சீக்கிரம் ட்ரீட் வை.
ட்ரீட்டா? சரி, இந்த பேக் இங்கே வச்சிருங்க.
ஆ,
ம்,
நான் கொஞ்சம் பக்கத்துல கடைக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறேன். சர்ப்ரைஸ் இருக்கு, சரியா?
ஒயிட்டா வாங்கிட்டு வா.
வெயிட்டா தானே கொடுத்துட்டா போச்சு.
ஒயிட்டா இருக்கும்.
பேக்கே வெயிட்டா தான் இருக்கு.
சரி, போயிட்டு வந்துடுறேன் நான்.
சீக்கிரமா எனக்கு ஐஸ்கிரீம் வேண்டாம்.
சரி, சீக்கிரம் வா.
நக்கிறதுக்கா?
சீக்கிரம் சீக்கிரம்.
தனியா இது இவெல்லாம் நம்பவே கூடாது.
எங்க தனியா அங்க வச்சுட்டு போறாவா?
இந்த பொண்ணு பேசக்கூடாது சரியா? ஆ, அதுக்குன்னு அவளுக்கு கை கொடுப்பியா?
ஏய் லூசு, கை குத்தாத நீ ட்ரீட் வைக்க மாட்டேலா?
உன் கை இந்த கையை உடச்சிட்டோம், இந்த
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
கையை உடச்சிட்டோம்.
இப்ப இன்னும் நான் கை குத்ததுனால தானே போய் ட்ரீட் வாங்கினு போறேன். ஆயிரம் ரூபாய் இப்ப நீ தானே துண்ணு போற. நல்லா துண்டு துண்டு வளர்க்க போற உடம்ப.
கரெக்ட் இல்ல?
ஆ, இப்ப தெரியாது கை குத்துன்னு.
நீ தன்னடா பட்டுடா.
ஆ சரி, பேக் நல்லா வச்சுக்கிற பாரு. அவ்வளோ ஒயிட்டா அவன் ஆளு என்ன இட்டு வந்துக்கிறாளா?
அடுத்தவன் பேக் ஓபன் பண்றதுலயே உனக்கு
ஏய், அவன் ஆளு என்ன கிஃப்ட் கொடுத்து நம்ம ஃப்ரெண்டு தானே பண்றீ. தண்ணி தான் கிடையாது, நீ குடி
குடிக்கிட்டா?
போ. இப்ப நான் ஜூஸ் தானே கோக்கு.
இந்த கலர்ல இருக்குது.
நான் கடைக்கு போயிட்டு வரணும் தான் அங்கே போயிட்டு வரணும்.
கோக்கு தானா?
ஆமா, வண்டி என்கிட்ட வர லேட்டா. அது அப்படிதான் வரும், குடி.
சரி இரு,
அவகிட்ட சொல்லிக்கலாம்.
எல்லாரும் அவ்வளவுதான் பாக்குறாங்க. ஸ்மெல்லே ஒரு மாதிரியா இருக்கு பாரு. இல்ல இல்ல,
ஜூஸ் தான் லூசு, குடி. அது கூலிங் இல்லாமல் இருக்க வந்துருக்கும்.
ம், டேஸ்டா இருக்குடா.
ம், நான் குடிச்சிருக்கேன்.
இது வரைக்கும் இந்த குடிச்சிருக்கே பாரு.
என்ன நல்லா இருக்குடா, குடிச்சினேடா.
என்னடா கிருகிருன்னு இருக்கு. ம்,
போதும், அவ்வளோதான். கொஞ்சம் வை, அவ வந்து கேட்க போறா. ம், குடி குடிக்க மூஞ்சிலாம் மாறுது. ஜூஸ் என்ன அது?
பர வருது. ஐய்
போதும், அவளை கொஞ்சம் வச்சிரு.
ஐயோப்பா, ஏய் ஒரு மாதிரி கிரு கிரு கிருன்னு இருக்குடா.
வெயில சுத்திட்டு வந்தா பின்ன அப்படிதான் இருக்கும். கிருகிருன்னு இருக்காத வெயில சுத்திட்டு. அது என்ன ஜூஸ் தானே, ஜூஸ் அப்படிதான் இருக்கும்.
இல்ல இது குடிச்சனாலதான் கிரு கிரு கிருன்னு இருக்குது.
இன்னும் ஒரு மாதிரியா வர.
ஏய் நீ யாரு?
ஆட்டாலும் வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நாயரா? அடி பாவி, என் பெட்ரோல் காசுலாம் செலவு பண்ணி வண்டிலாம் கடை வாங்கிட்டு வந்து நாயாருன்னு கேக்குறேன்.
ஏய் போடா, ஏஞ்சி போடா.
ஏய்
ஏய், என்னடி ஆச்சு?
பைத்தியம் புடிச்சிருக்கடா. அந்த
ஏய் அடி முண்டை, இது என்ன சொல்லி குச்ச நீ?
அது என்ன ஜூஸ் தானே?
ஐயோ ஐயோ கடவுளே, என்ன பண்ணுவேன் நானு?
ஏன் என்னாச்சு?
சூப்பரா இருந்துச்சு. ஏய், இதுல நான் சரக்கு ஊத்தி எடுத்துட்டு வந்திருந்தேன் நானு, சர்ப்ரைஸ் பண்ணலாம் சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்ப வருவாங்கன்ட்டு.
சொல்லிட்டு பாத்து இல்லையா? தண்ணி
உனக்கு மூளை இல்லையாடா அவ எடுத்து கொடுக்கும்போது?
ஏய் இன்னும் கொஞ்சம் எங்க வாங்கினேன்னு
ஜூஸ் இருந்தாலும் குடிக்கிற.
செருப்பு பிஞ்சு கம்மு உனக்கு. இங்க பாரா. ஏய் என்னடி உனக்கு எதுக்கு நீ எடுத்து குச்ச? எதுக்கு என் பேக் ஃபர்ஸ்ட் எடுத்த நீ?
அடிக்கிற நீ?
எதுக்கு என் bag?
அதுதான் போயில நான் அங்க பாரு குஸ்து நானோ பண்ணி.
ஏய் நான் போறேன். ஹேய் நீ
யாரு தெரியும் மூஞ்சி? நான் யாருன்னு
அம்மு, நான் யார் தெரியுதா?
ஹாய்.
ஏய், நான் யார் தெரியுதா?
ஏய் வேற பசங்க கிட்ட.
அவன் யார் இந்த பையன்?
அவ என்ன யாருன்னு கேக்குறா?
நான் பொண்ணடி நானு.
போங்க, எனக்கு இது வேணும். நல்லா
என்ன வேணும்? ஆமா.
நீ ஏன் சரக்கு தரல?
நான் சொல்லிட்டு தான் நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ண சொன்னா.
சரக்கு வந்துக்கிறேன். இப்ப எப்படி நான் வீட்டுக்கு
நீ
யாரு பேக்ல இருந்து ஃபர்ஸ்ட் எடுத்தீங்க? நான் சொன்னா
நீ தாண்டி அழகா இருக்க. அவளை விட நீ தாண்டி அழகா இருக்க.
என்ன பொண்ணு நினைச்சு நான் அழகா இருக்கிறேன். நான் அவளை எப்படி வீட்டுக்கு போய் போறேன்?
ஏன் சரி நீ ஃபர்ஸ்ட்? ஐயோ குட்டி மாவா?
நீ தானே குட்டிமா?
ஏய்
குட்டிமா?
நான் குட்டி மாவா?
எங்க வீட்ல என்ன குட்டி மாமா.
ஆமா, நீங்க யாரு?
ஐயோ, என்னாச்சு இவனுக்கு?
இது யாரு, உங்க ஒய்ஃபா?
என்னது ஒய்ப்பாவா?
டேய், நீங்க அடிச்சாட்டில மெண்டல் ஆயிட்டான்டா.
டேய், நான் உன் பாச நேசம் பண்ணிட்டா. இவன் கிச்சனமூர்த்தி, நீ என்கிட்ட வேலை செய்யற கோபாலு லேபர்.
லேபர்?
ஆ
ஞாபகம் வந்துருச்சு எனக்கு, ஞாபகம் வந்துருச்சு.
அப்பாடா.
ஆயிட்டுது பாயில் அதுக்கு என்ன பேசணும் தெரியல.
ஏய், போங்க.
ஏன்டா குடிக்க விட்ட?
நீ ஏன் அதை கண்டுபிடிச்ச?
ஏய், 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 ஐயோ, உட்காரு, ஐயோ, ஏய், உட்காரு, குண்டி.
நீ ஏன் ஏய், உட்காரு. அது பாட்டு குடிச்சு சிரிச்சு கிடக்குது பாரு.
நான் இப்ப என்னடா பண்ணுவேன்? ட்ரீட் எல்லாம் கேட்பாங்களாடா என்கிட்ட?
டேய் நம்ம ரீல்ஸ் பண்ணலாம்.
நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது.
என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணேன்? நானு நான் என்ன பண்ணேன்?
கலந்து வச்சு உன்னை சொல்லிட்டு போயிருக்கணும்.
நான் பேக் எடுக்காத சொல்லிட்டு போயிருந்தேன்.
நீ எப்படி நீ எதுவுமே சொல்லல.
எதுக்கு ரெண்டு பேரும் ரொமான்ஸ்
ரொமான்ஸ் பண்ணுவேன். எடி முண்டை, உன்னால தான் இப்ப சண்டையே ரெண்டு பேருக்கும்.
பாரு,
ஐயோ
வந்துட்டு எதுக்கு இப்ப எனக்கு வெறுப்பாகுது எனக்கு. நீ இல்ல.
ஐயோ, அதுதான் சொன்னேன். அது வார்த்தை இழுத்து போக முடியாது. ஏன் சரி?
ஏய், வலிக்குது buttocks.
எப்பா
இது குடிச்சதை குடிச்சிட்டு எல்லாரும் Ready start.
இதோ பாரு. ஐயோ கடவுளே.
தொட்டு பேசும் சுல்தானா.
தொடுவேன். போதையில எங்க எங்க வர்றா பாரு இவ. ஐயோ.
உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன்னால அநியாயமா ஒரு உசுறு போ பாத்து சரி. இப்படி அளவுக்கு தெரிஞ்சுனா சைக்கிள் மட்டும் இல்ல, லாரியை கூட கொண்டாந்து விட்டு கொள்வாங்க. பொம்பளையா லட்சணமா இருக்கு.
முதல்ல லூசு.
கேபிலா எதை சொல்றா?
நாடா இதுக்கு பேர் கேபிள் நான் வச்சிருக்காங்க.
என்னடா இவன் ரொமான்ஸ் வர மாட்டேது.
விடு, அம்மா பார்க்ல எல்லாம் பாக்குறாங்க அம்மா, அசிங்கப்பட்டாத அம்மா.
ஏய் எப்படின்னா என்ன வீட்டுக்கு இட்டு போடி.
ஏய் மேல பாரு,
ஐயோ
ஓய், என்ன இருக்கு மேல?
ஏய் மேல பாரு, மேல பாரு.
என்னை எப்படின்னா வீட்டுக்கு இட்டு போ.
அங்க வை சங்கவை, நான் அங்கவை நீ சங்கவை.
நீ ஒண்ணு வைக்க வேணாம், வந்து உட்காருடி ஃபர்ஸ்ட். எல்லாம் பாக்குறாங்க மாதிரி பண்ணாத மாதிரி பார்க்ல.
நான் டான்ஸ் ஆட போறேன், நான் டான்ஸ் ஆட போறேன்.
என்ன டான்ஸ் ஆட போற? போட்டு தாக்கு போட்டு தாக்கு.
கல்லா சொல்ல கல்லா சொல்ல.
ஏய், உங்க அம்மா பார்த்தா செருப்பால அடிப்பாங்க. நீ வாடி உட்காருடி.
எப்படி நான் வீட்டுக்கு கூட்டின்னு போய் சேர்க்கறது?
என் நம்பி
ஏய், உனக்கு எங்கன்னா அறிவு இருக்காடா உனக்கு?
என்னை நம்பிதான் அனுப்பிச்சாங்க.
ஐயோ, இவன் பாரு.
நம்மள எப்படி பண்றானா உங்க அப்பா அம்மா தான் போய் லிப்ட் லிப்ட் அடிப்பாங்க. நீ வேணாடி சொன்னா கேள்வி.
ஐயோ ஐயோ, வாந்தி எடுத்துட்டா. ஏன்டி அம்மா இப்படி சரக்கு அடிக்காத எத்தனை டைம் சொல்றது உன்ன?
அவங்க நான் தான் உங்களை பண்றதுனே தெரில.
நான் அதிகமா
நான் இவ்வளவு நேரம் சரி ஏதோ போனா போதுன்னு சொல்லிட்டு விட்டேன். இப்ப பேரு வாந்தி எடுத்துனுக்குது எல்லாம் உன்னால் தான்.
சரி வா, தண்ணி எடுத்துருவா, தண்ணி எடுத்துருவா போடா.
கடவுளே.
ஏண்டி அவன் பாவம் இல்லடி உனக்கு
அவன் ரொமான்ஸ் பண்றான் என் கூட.
ஏய் இப்ப நீ வீட்டுக்கு வரியா இல்லையா?
ரொமான்ஸ் பண்றானா?
இப்ப நீ வீட்டுக்கு வரலாம் செம்ம அடி வாங்குவ.
ஐயோ ஐயோ
அவள்தான்மா இவனுக்கு. ஒழுங்கா ஒழுங்கா வீட்டுக்கு வா, போ.
ஐயோ, ஏ வாடி போலாம். என்னடி பண்ற மரத்துக்கிட்ட?
ஏய் பசங்க தானே. ஓ கடவுளே.
ஐயோ, இந்த பொண்ணுக்கு வேற மாதிரி.
ஏய் எல்லாம் உன்னதான் சொல்லுவேன் நானு.
ஐயோ, சுமந்திர காலி சுத்து ரெண்டு கோலி இப்படி வா உட்காருவா.
சரி ஏய் என்ன சிக்ஸ்னு இது பண்ணுகிற? நான் இப்ப எப்படி அவளை வீட்டுக்கு இட்டு போறேன்னு தெரியாம மூச்சுனுக்கிறேன்.
நான் என்ன பண்றது? உனக்கு அறிவு இல்லையா?
நீ என்ன பண்ற? நீ தானே கலந்து வச்ச,
ரெண்டு பேரும் ரொமான்ஸ்
நீ
நீ தானே கலந்து வச்ச. உனக்கு சொல்றது கிடையாதா?
பண்றீங்களா?
ரொமான்ஸ் பண்றாங்களாம்.
அது அதை பைத்தியம் என்ன நான் கேட்கிறா பாரு.
இப்படி அசிங்கமா கேட்டுருவேண்டி நானு ரொமான்ஸ் பண்ணுகிறான்.
ஏய் வா வீட்டுக்கு போலாம், வா வீட்டுக்கு போலாம் வா.
ஏய் வாடி அம்மா, உன்னால் தாண்டி அவன் என்ன திட்டினுக்குறான்.
எனக்கு தெரியாதுப்பா, அவளை நீ தான் கூட்டின்னு வரணும்.
அவன் என்ன?
ஏய் போங்க, நீங்க என்ன பண்ண.
நாங்க ரெண்டு பேரும் கம்முன்னு நல்லா உட்காந்து பேசிட்டு இருந்தோம். வந்து தேவையில்லாத வேலை பார்த்துனுக்குறோம்.
ஏய் இப்ப பாத்தியா, உன்னால் தான் எனக்கு அவனுக்கு சண்டை வருது அம்மோ.
ஏய் அது வை, அது வை. இதனாலதான் பிரச்சனை. தான் வை.
என்ன உனக்கு கொடுத்தா இப்ப நீ குடிக்க மாட்டியா?
எனக்கு நான் குடிப்பேன். இவ எதுக்கா குட்ட
நீ குடிப்பியா?
ஆஹ் அது என்ன நீ மட்டும் குடிப்ப?
எப்படி நான் இட்டுன்னு போறது?
ஒரு நிமிஷம் இரு. நீ குடிப்ப, நீ குடிப்ப, குடிப்ப, நீ குடிப்ப, நீ குடிப்ப, நீ குடிப்ப.
நான் கேக்குறேன்னு சும்மா சொல்றேன். அவ கேக்குறான்னு சும்மா சொல்றேன். நீ ஃபர்ஸ்ட் என்ன தெளிவாரு தெளிவாரு ஃபர்ஸ்ட் ஒழுங்கா நில்லு. நான் யாருன்னு சொல்லு ஃபர்ஸ்ட். நான் யாரு நான் யாருன்னு சொல்லு ஃபர்ஸ்ட்.
அவன் அப்படியே போடுறீ பாக்ஸிங்.
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார் நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
சார் ஜனங்கெல்லாம் நீங்க எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு தெரிஞ்சுக்க துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன். இந்த செனங்குண்ட சிறுத்தைய சிராச்சு சிறங்கு வர வச்சுட்டாங்க. ஆறிருச்சு. இந்த மதம் கொண்ட யானைய மண்டி போட வச்சு, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, மானமங்கப்படுத்திட்டானுங்க.
மண்டி போட வச்சு.
என் ஃப்ரெண்டுடா, நான் வச்சிட சொன்னேன், எது கொடுத்த நான் என்ன பண்றது?
அது பேக்ல வச்சுட்டு போனே இது மாதிரி சரக்கு மிக்ஸ் பண்ணீங்கன்னு சொல்றதா இல்லையா?
வெக்கமால பேக் திறக்கிறதுக்கு நான் ஞாபகம் வச்சுக்கோ.
இப்ப நான் எப்படி இது பண்றது? வீட்டுக்கு எப்படி கூட்டின்னு போறது நானு?
இதுக்குதான் யாரும்
எனக்கு தெரியாது. நீ தானே குத்த தெளிவை.
கடவுளே. ஏய் ஏன் சரிடி,
நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. வீட்டுக்காக வரும்போது நாலு மணி நேரம் வரணும். திரும்ப அதை கையில எடுக்கிற.
ஏன் சரி, ஏன் சரி, ஏன் சரி, ஏன் ஏன் சரி,
ஐயோ
குடி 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 குடி.
ஏன் சரி, தூக்கூடாதா? தூக்கிட்டு போலாம், என்ன பண்றது? ஏன் சரி.
இப்ப எப்படி எப்படி எடுத்துன்னு போ?
அடி கோப்பையில கண்ண மூடி நீச்சலடி, ஊறுகாய தொட்டு கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷம்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோர்ஸ்.